வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய நம்மளுடைய தம்ரூட் அல்வா போல் டேஸ்ட் இருக்கக்கூடிய ரொம்ப சாஃப்டான அல்வா மாதிரி இருக்கக்கூடிய உக்காரை, செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும், நம்ம உடம்புக்கும் நல்லது இது. ஏன்னா இது நம்ம பாசிப்பருப்பு வெல்லம் சேர்த்து தான் செய்ய போகிறோம், சீனி சேர்க்க போகிறதில்ல. உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது தான் இது. எப்படி செய்யலாம் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். செய்யறதுக்கு ஒரு கப் பாசிப்பருப்பை ஒரு வாணலில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கோல்டன் கலராக வறுத்துக்கணும். ஹையில் வச்சு வறுக்கக்கூடாது, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஹையில் வச்சிங்கனாக்கா தீஞ்சு போயிடும். சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக வருங்க. சிம் அண்ட் மீடியத்தில் மாற்றி மாற்றி வச்சு நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்துட்டு ஒரு குக்கரில் சேர்த்துல கழுவிட்டு 1க்கு 2 பங்கு தண்ணி வச்சு ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கப் பாசிப்பருப்புக்கு 2 கப் வெல்லம், 2லேருந்து 2.5 கப்பு சேர்க்கலாம். நம்ம ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் 2.5 கப் எடுத்துக்கோங்க, கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் 2 கப் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு கொதிக்க வச்சா போதும். ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது, வெல்லம் கரைஞ்சா போதும். பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சுது, நல்லா குழைய வேக வச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம ஒரு கப் பாசிப்பருப்புக்கு அரை கப் நெய் எடுக்கணும். நீங்கள் நெய் வேண்டாம், எண்ணெயும் நெய்யும் கலந்து கொடுக்கலாம். நான் அரை கப் நெய் எடுத்திருக்கேன். இந்த நெய் ஹீட்டான பிறகு அரை கப் ரவா, வறுக்காத ரவாவே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொஞ்சம் நிறம் மாறி கோல்டன் கலராக வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. ரவா சிம்மில் வச்சே கொஞ்சம் வருங்க. நல்லா நெய் ஹீட்டான பிறகு அடுப்பை சிம்மிலையும் மீடியம் ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சு அந்த வாசம் வந்து நல்லா கோல்டன் கலராக மாறும், அது வரைக்கும் வறுத்துக்கிட்டு ஒரு கப் நான் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் துருவலையும் அதை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வந்த பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பு இதை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ரவா பாசிப்பருப்பில் இருக்க தண்ணியிலே வெந்துடும். இந்த மாதிரி நல்லா கட்டியாகணும். நல்லா கெட்டியான பிறகு இப்போ நம்ம வெல்லம் கொதிக்க வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். வடிகட்டி சேருங்க, அதில் கொஞ்சம் தூசு இருக்கும். நீங்கள் வந்து வெல்லம் வந்து மண்ணே இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் டேரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். இந்த மண் இருக்குன்றதுனால நல்லா லேசாக இந்த மாதிரி கொதிக்க வச்சு சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி கொதிக்க வச்சு நல்லா வடிகட்டிக்கலாம். இதில் நிறையாவே மண் இருந்துச்சுது. வடிகட்டிட்டு நல்லா கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. நம்ம சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கும். எவ்வளோ மண் இருக்குது பாருங்கள். இது நல்லா வடிகட்டுறோம் நம்ம. இப்போ நம்ம இதை கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னாக்கா சின்ன சின்ன கட்டிகள் மாதிரி வரும். நம்ம கரண்டியில் இந்த மாதிரி அழுத்தி விட்டு கிளறினோன்னாக்கா கட்டிகள்லாம் உடஞ்சிரும். பாருங்கள், இப்போ லைட்டாக இருக்குது. இந்த மாதிரி கிளறும்போது கட்டிகள் நல்லா உடஞ்சி ஸ்மூத்தாகிடும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கு இல்லையா, இந்த தண்ணியிலையும் ரவா நல்லாவே வெந்து வந்துடும். கொஞ்சம் நம்ம வெல்லம் சேர்த்த பிறகு லைட்டாக இலகும். அதுக்கப்புறம் இதை அடுப்பை ஹையில் வச்சு கிளறாதீங்க, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 7-8 நிமிஷம் கிட்ட ஆகும். இதுக்கு நம்ம எடுக்கிற அளவு பொறுத்தும் டைமிங் மாறும். நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி கட்டியாக வர வரையும் கிளறுங்க. கொஞ்சம் கட்டியான பிறகு ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா நம்ம அதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் அந்த வானலில் கொஞ்சம் நான் நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பு கொஞ்சம் வறுத்து கடைசியாக சேர்த்துட்டு கிளறுனாக்கா நம்மளுடைய செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை ரெடி. நான் எடுக்கும்போதே பாருங்கள், ஓரத்தில் நான் சில்வர் வானல் வச்சுருக்கேன், ஓரத்தில் ஒட்டாமல் வருது.
நீங்கள் நான்ஸ்டிக் பேன் வச்சுனாலும் செஞ்சுக்கலாம். சில்வர் வானலே நல்லா ஒட்டாமல் தான் எனக்கு வந்துச்சுது. கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாக செஞ்சிங்கன்னா நம்மளோட உக்காரை சூப்பராக ரெடி ஆகிடும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்ச சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குட்டீஸுக்கு செஞ்சு கொடுத்துட்டு வீட்டில் நீங்கள் அசத்துங்க. ஸ்வீட் நல்லா இருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விரும்பியதை சாப்பிடுவோம், மகிழ்ச்சியாய் வாழ்வோம். நன்றி.